கிறிஸ்துவில் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இந்த இரண்டு வாசகங்களும் ஆண்டவரின் வருகைக்காக காத்திருக்கும் நாம் இந்த உலகிலே எவ்வாறு வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகின்றது. இன்றைய நற்செய்தி வாசகம் மார்க்கு 12ஆம் அதிகாரம் 13 முதல் 17 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே பரிசேயர்கள் சில ஏரோதியர்களை கிறிஸ்துவிடம் அனுப்பி நாங்கள் சீசருக்கு வரி கொடுக்கணுமா என்று கேட்க வைக்கிறாங்க, ஆண்டவர் சிக்க வைப்பதற்காக. இந்த ஏரோதியர்கள் கிறிஸ்துவிடம் சென்று, நீர் நல்லவர், வல்லவர், அன்புள்ளவர், உண்மையை அதிகாரமாக போதிக்கிறவர் என்று புகழ்ந்து பேசிவிட்டு நாங்கள் சீசருக்கு வரி கொடுக்கணுமா கேட்கிறாங்க. ஆண்டவர் அவர்களின் வஞ்சகத்தை உணர்ந்து புரிந்து ஞானத்தோடு நீங்கள் ஒரு நாணயத்தை கொடுங்கள் என்று கேட்டு இதில் இருக்கிற படமும் எழுத்து யாருக்குரியது கேட்க அவர்கள் சீசருக்குரியது என்று சொல்லுகிறார்கள். அப்ப சொல்கிறார், சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, சீசருக்கு என்றால் உலகுக்கு சார்ந்த, உலகு சார்ந்தவற்றை உலகுக்கு கொடுங்கள், கடவுளுக்கு கொடுக்க வேண்டியவற்றை கடவுளுக்கு கொடுங்கள் என்று இறை ஞானத்தோடு பதில் கொடுக்கிறார். இங்கே எதை நாம் உலகிற்கு கொடுக்க வேண்டும், எதை நாம் ஆண்டவருக்கு கொடுக்கணும்? இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே அவர் வாழ்ந்த பொழுது நமக்கு வாழ்வின் பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறார். அவர் இந்த உலகிற்கு எதை கொடுத்தார்? சமாதானத்தை கொடுத்தார், மகிழ்ச்சியை கொடுத்தார், நோயாளிகளுக்கு குணத்தை கொடுத்தார், உடைந்த உள்ளத்தோருக்கு ஆறுதலை கொடுத்தார், நம்பிக்கையை கொடுத்தார். தந்தையாம் கடவுளுக்கு என்ன கொடுத்தார்? அவரின் திருவுளப்படி அவர் மீட்பின் திட்டம் நிறைவேற தன்னையே கொடுத்தார். இந்த உலகிலே நாம் வாழ்கின்ற பொழுது உடைந்த உள்ளத்திற்கு நான் ஆறுதல் கொடுக்கின்றேனா? பிரிந்து கிடக்கும் உடைந்து கிடக்கும் குடும்பங்களிலே சமாதானத்தை கொடுக்கின்றேனா? ஆறுதலற்று நோயுற்று இருக்கிறவர்களுக்கு என் வார்த்தையினால் அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்து இறை வார்த்தையின் மூலம் குணத்தை கொடுக்கின்றேனா? இவ்வாறு மனித குலத்திற்கு கொடுக்க வேண்டிய ஆண்டவரின் படிப்பினைப்படி கொடுக்க வேண்டியவற்றை நான் கொடுக்கின்றேனா? கடவுளுக்கு என் ஆத்மாவை பரிசுத்தத்தோடு காத்து துதித்தல், ஆராதித்தல், இறைவன் மாட்சிப்படுத்துதல் என்று சொல்லி ஆத்ம பாரத்தோடு ஆத்மாக்களை ஆண்டோட சமூகத்திலே கொண்டு சேர்க்கும் நல்ல சீடனாக நான் இருக்கின்றேனா? சிந்தித்து பார்க்கணும். நாம் உலக பிரகாரமான காரியங்களில் மூழ்கி கிடந்துவிட்டு நமது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஆண்டவரிடம் ஓடும் பொழுது அது ஒரு கிறிஸ்தவனின் அடையாளமும் அல்ல, வாழ்வும் அல்ல. எனவேதான் இன்றைய முதல் வாசகம் 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 12 முதல் 18 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே பேதுரு சொல்லுகிறார், புதிய விண்ணுலகை நோக்கி காத்திருக்கும் நாம் மாசு மறுவற்றவர்களாய் சகோதர அன்பிலே மிகுந்து கவர்ந்திழுக்கும் இந்த உலகத்தின் பொருட்டு கவர்ந்திழுக்கப்படாமல் ஆண்டவரின் பிள்ளைகளாய் வாழ்ந்து ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதைத்தான் கிறிஸ்து வேறு விதமாக உலகிற்கு உரியதை உலகிற்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் கொடுங்கள். அன்பானவர்களே, ஒரு குடும்ப தலைவனாக, நல்ல ஊழியனாக, தாயாக, ஒரு குருவாக, அருட்சகோதரியாக இந்த உலகிற்கு நாம் கொடுக்க வேண்டியது நம்மை நம்பி இருக்கின்ற, நம்மை சார்ந்திருக்கின்றவர்களுக்கு பாதுகாப்பு, அன்பு, அமைதி, சமாதானம், ஆற்றுப்படுத்துதல், ஆறுதல் இவற்றை கொடுக்கணும். கடவுளுக்கு ஆத்துமாக்களை, எனது ஆத்துமா முதலிலே என்னோடு சேர்ந்திருப்பவர்களை ஆண்டவரோடு கொண்டு சேர்க்கும் அந்த ஆத்தும பாரத்தையோடு பிள்ளைகளை, உலக சார்ந்த மக்களை, இருளில் இருப்பவர்களை ஆண்டவராகிய ஒளிக்குள் ஒளியிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவரின் திருவுளத்திற்கு நம்மை கையளிக்க வேண்டும். அன்பானவர்களே, சிந்திப்போம். எனது வாழ்க்கையில நான் இந்த உலகத்திற்கு கொடுக்கிறதை முழுமையாக, முறையாக, நிறைவாக கொடுக்கிறேனா? ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை ஆண்டவருக்கு கொடுக்கிறேனா? இல்லையே இன்று நாம் ஒப்பு கொடுப்போம். அப்பா, உமது திரு இருதயத்தை போல என்னுடைய இருதயத்தை மாற்றும் என்று இந்த ஜூன் மாதத்தில் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிற ஜெபங்களில் எல்லாம் சொல்லுகின்றோம். ஆனால் வார்த்தையால் நின்று விடுகின்றோம். எங்களது இதயம் உமது இதயத்தைப் போல இன்று 1% கூட மாறாமல் கசப்பு, வெறுப்பு, வைராக்கியம், கோபம், கட்சி மனப்பான்மை, பிளவு இவற்றைத்தான் சுமந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதை உலகிற்கு கொடுத்துவிட்டு உமக்கு எதையும் கொடுக்காமல் வெற்று வார்த்தைகளால் உம்மை ஆண்டவரே ஆண்டவர் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தகப்பனே, உம்மை நம்பி உமது இறைமகன் இயேசுவின் வழியிலே நாங்கள் நடந்து தூய ஆவியின் வழிநடத்துதலால் ஆலோசனைகளை பெற்று நாங்கள் இந்த உலகிற்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை நீர் கற்றுத்தந்தீரே, அதே போல உலகிற்கு கொடுக்க வேண்டிய உலகிற்கும் அன்பின் ராஜா உமக்கு தர வேண்டியதை முழுமையாய் உமக்கு தரவும் எங்களை ஆவியினால் நிறைத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் தாய் மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கொடுப்பது என்னவோ இறைவன் தந்ததை தான் கொடுக்க போகிறான். நம்மிடமிருந்து எதையும் கொடுக்க போவதில்லை. இறைவன் மிகுந்த அன்பு, மன்னிப்பு, ஏற்றுக்கொள் எல்லாவற்றையும் அவர் நமக்கு தந்திருக்கிறார். அவர் தந்ததிலிருந்து கொஞ்சம் உலகுக்கு கொடுக்க வேண்டும். அவர் கற்றுத்தந்தது இறை திட்டத்திற்கு நான் என்னை கையளித்தது போல இறைவனுக்கு உங்களை முழுமையாக கையளியுங்கள் என்று சொல்கிறார். இதை மனதில் கொண்டு இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.